எல்லோருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து வெண்பொங்கல் செய்யலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளருக்கு வந்து ஒரு அரை டம்ளர் பச்சரிசி, ஒரு அரை டம்ளர் புழுங்கரிசி, இது பச்சரிசி எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்ச நேரம் நனைய வச்சுருங்க. அதை நனைய வச்சுட்டு அதுக்கு தேவையானது நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். நெய், எண்ணெய், இங்கே பாருங்கள், கொஞ்சம் சீரகம், மிளகு, கொஞ்சம் வந்து இஞ்சி, கொஞ்சம் முந்திரி பருப்பு. அரிசி நனைய வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். என்னங்க, நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம். ஓகே, நெய் போட்டுக்கலாம் கொஞ்சம். நெய் கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்கலாம். அப்போ தான் சாப்பாடு வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்கலாம். போதும். எண்ணெய் கொஞ்சம், நெய் கொஞ்சம், சரிங்களா? விட்டுக்கிட்டு எண்ணெய் காயவும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சுங்களா? ஊற்றியாச்சு. நம்ம வந்து இஞ்சி போடலாம். வேறு எது கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் சேர்க்க வேணாம், நல்லா இருக்காது. வந்து ஆரம்பத்திலே வந்து இது மாதிரி தாளித்து விட்டு வதக்கி தாளித்து விட்டு செஞ்சால் தான் வந்து வெண்பொங்கல் நல்லாயிருக்கும். சரிங்களா? இதை வதக்கலாம். இப்போ கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். வேறு கடுகு அது இதுன்னு எதுவும் போடாதீங்க. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இது சீரகம், மிளகு, சீரகம், மிளகு, இதையெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். வெண்பொங்கலுக்கு சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பிள்ளைங்க எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா உரப்பு இல்லாமல் இருக்கும்ல, நல்லா வெறும் சாதத்தை கூட சாப்பிடுவாங்க, பொங்கலை மட்டும் கூட சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வருது, வதங்கிடுச்சு. நம்ம ஒரு டம்ளர் அரிசி வச்சோம். நம்ம வந்து இப்போ கொஞ்சம் செல்லு எடுத்துக்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. ஆனால் இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்தே வச்சுக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் மையம் இருந்தால் தான். 2 டம்ளர் வச்சு ஒரு 3/4 டம்ளர் வச்சுருங்க, சரியாக போயிடும். டம்ளரும் அப்புறம் ஒரு 3/4 டம்ளர் வச்சுட்டு இப்போ நம்ம அரிசி கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த அரிசியை எடுத்து இப்படி போட்டு விட்டுறலாம். வெண்பொங்கல் நம்ம வந்து கோயில்களுக்கு வந்து இப்போ மார்கழி மாதம் வந்து பிறக்க போகுது. நம்ம வந்து கோயில்களுக்கும் வந்து நெய்வேத்தியம் வந்து வெண்பொங்கல் வச்சு செய்யலாம். இது மாதிரி நீங்கள் வச்சு செய்யுங்க. சாமிக்கெல்லாம் நெய்வேத்தியம் வச்சு படையல் பண்ணி சாமி கும்பிட்டுக்கலாம். நாங்கள் அப்படி தான் செய்வோம். எங்கள் கோயிலுக்கெல்லாம் அப்படி தான் செஞ்சு கொண்டு போவோம். வீட்டிலேருந்தே செஞ்சு கொண்டு போவோம். வச்சாச்சு. அடுத்து வந்து உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு, ஏன்னா இங்கே கல் உப்பு கிடைக்கல, அதனால் தூள் உப்பே போட்டுக்கலாம். தூள் உப்பு வந்து ரொம்ப கரிக்கும், அதனால் வந்து உப்பு போடவே பயமாக இருக்குது எனக்கு. அளவாக போதும். ஏன்னா உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கூட இருந்தால் சாப்பிட முடியாதுல்ல. இப்போ விசில் போட்டு நம்ம மூடி வச்சுட்டு 4 விசில், கரெக்டாக 4 விசில் வந்த உடனே நம்ம வந்து இறக்கிடலாம். நம்ம இப்போ வந்து மூடியை போட்டுடலாம். 3-4 விசில், ஏன்னா பச்சரிசி தானே, 4 விசில் வந்தால் அது மைய வெந்துடும். நம்ம அப்புறம் இறக்கிடலாம். ஓகே. இப்போ வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, வெண்பொங்கல், சாம்பார், சட்னி எல்லாம் வந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா வந்து இதில் வந்து இஞ்சி எல்லாமே போட்டிருக்கோம், நல்லா செமிக்கும், நல்லாயிருக்கும். வெறும் சாப்பாடே கூட ஊட்டி விடுங்க, நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க. நீங்கள் நல்லா சூடாக வச்சு இறக்குன உடனே சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்களும் ஒரு நாள் சமைச்சு பார்த்துட்டு என்னங்கிறத சொல்லுங்கள். Okay bye. Okay bye.